ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே ரொம்ப சூப்பரான ரொம்ப சிம்பிளான எக் ரைஸ் எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பேச்சுலர்ஸ்லாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் குட்டி குட்டி நறுக்கி எடுத்துக்கோங்க. நாலு பெரிய தக்காளி அதுவும் குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக, பச்சை மிளகா ரெண்டு, காஞ்ச மிளகா ஒரு ரெண்டு, கொத்தமல்லி கொஞ்சமாக. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து பத்து டீஸ்பூன் போல் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா வெடிக்கிறதுக்குள்ளே கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் போல் உளுத்தம் பருப்பு எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நம்ம பச்சை கருவேப்பிலை ஒரு கொத்த அளவுக்கு எடுத்து போட்டுக்கோங்க. இது கூடவே காஞ்ச மிளகும் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். பச்சை மிளகா காரமும் நான் மூணு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ ரெண்டு பெரிய வெங்காயம் குட்டி குட்டி நறுக்கி போட்டுக்கோங்க. இப்போ கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா கலர் மாறி வரணுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் கலர் மாறி வந்துருச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சிருக்க தக்காளியும் போட்டுக்கலாம். நாலுலேருந்து அஞ்சு தக்காளி எடுத்து குட்டி குட்டி நறுக்கி போட்டுக்கலாங்க. இப்போ தக்காளியும் போட்டாச்சு. கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி கூடவே பார்த்தீங்கன்னா தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் போல் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் காரம் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், சிக்கன் மசாலா ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் கால் டீஸ்பூன், கரம் மசாலா கால் டீஸ்பூன், தனியாத்தூளும் கால் டீஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இப்படியே வதக்கி விடுங்க. தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வரட்டுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான சாப்பாடுங்க. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு சால்ட்டு இல்லை உப்புக்கல் ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பும் சால்ட்டும் எப்பவுமே ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கம்மியாக போட்டுக்கோங்க, அதிகமாக போட்டுக்காதீங்க. அதுக்கப்புறம் அதிகமாயிரும் உப்பு. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பார்த்துக்கோங்க உப்பு கரெக்டாக இருக்கா இல்லைன்னு சொல்லி செக் பண்ணி. இப்போ அஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. ஒரு கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ ஒரு இன்னொரு டூ மினிட்ஸ் அதிகமாக விட்டிங்கன்னா இந்த அளவுக்கு வருங்க. தக்காளி வெங்காயம் எல்லாமே ஒன்று சேர்ந்து வந்துருங்க. மொத்தம் ஏழு நிமிஷம் தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம தேவையான அளவுக்கு முட்டை ஆட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ அத்தனை முட்டை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க.
நான் மொத்தமாக மூணு முட்டை ஆட் பண்ணியிருக்கேங்க. ஒரு கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுப்பு பார்த்தீங்கன்னா சிம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். நான் அடுப்பை சிம்மில் தாங்க வச்சுருக்கோம். டூ மினிட்ஸ் போல் நல்லா வதக்கி விட்டுருங்க. முட்டையெல்லாம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், ஒரு டூ மினிட்ஸ் போல் இந்த அளவுக்கு வந்திருக்குங்க. நம்ம நான் இதுக்கு முன்னாடியே ரைஸ் பார்த்தீங்கன்னா வடித்து ஒரு பிளேட் எடுத்து ஆற வச்சுருக்குங்க. நம்ம வடித்த ரைஸ் எடுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம ரைஸ் போட்டோம்னா சாப்பாடு பார்த்தீங்கன்னா ரொம்ப பளபளன்னு இருக்குங்க. அதுக்காக தான் ரைஸ் முன்னாடியே எடுத்து ஒரு பிளேட்டில் ஆற வைக்கிறது. இப்போ முட்டை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ எவ்வளோ ரைஸ் தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் ரைஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க, செக் பண்ணி பார்த்துட்டு. சாப்பாடு உடையாமல் மெது மெதுவாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ சாப்பாடை பார்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நீங்களே பாருங்கள். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சூடில் சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், சில்லுன்னு நீங்கள் ஆற வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்குங்க. ரொம்ப சிம்பிளான சாப்பாடுங்க. நான் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருந்துச்சுங்க. இப்போ மேலால் கொத்தமல்லி தூவியாச்சு. இப்போ இன்னொரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, சாப்பாடு உடையாத அளவுக்கு. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிஜமாவே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சாப்பாடும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். கேரட் பீன்ஸ் எதுவுமே போடாமல் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு பிளேட்டில் சாப்பாடு போட்டாச்சு. கொஞ்சமாக சாப்பிட்டு பார்க்குறங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் மறக்காமல் செஞ்சு பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்ககிட்ட ஒரு முட்டையில் ரெண்டு முட்டை இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிஜமாவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் அடிக்கடிக்கு இதுதாங்க ஸ்கூலுக்கு செஞ்சு கொண்டு போவோம். நான் ஸ்கூல் படிக்கிற டைம்லலாம் பார்த்தீங்கன்னா, இப்போ கூட எங்கேயாச்சும் வெளியில் போகும்போதுன்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு இந்த சாப்பாடு செஞ்சோம்னா எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. Thank you friends, நாளைக்கு பார்க்கலாம்.